அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்கள் வரிசையில் 47வது தலமாக இருப்பது திருக்கடவூர். யமபயம் நீக்கும் தலங்கள் பலவற்றுள் சிறப்பானதாக கருதப்படுவது இந்த திருக்கடவூர். மயிலாடுதுறை டு தரங்கம்பாடி சாலை மார்க்கத்தில் மயிலாடுதுறையிலிருந்து 23 கிலோமீட்டர் தூரத்தில் திருக்கடவூர் இருக்கிறது. சீர்காழி தரங்கம்பாடி சாலை வழியில் சீர்காழியிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. இது ஒரு அட்ட வீராட்டன தலம். திருக்கடவூர் மயானம் என்ற மற்றொரு பாடல் பெற்ற ஸ்தலம் இங்கிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இவ்வாலயம் தினமும் காலை 6 மணி முதல் பகல் 1 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். யமபயம் நீக்கும் தலங்கள் திருக்கடவூர், திருவீழிமிழலை, திருவையாறு, திருவெண்காடு, திருவைக்காவூர், திருவாஞ்சியம் ஆகியவையாகும். இவற்றுள் திருக்கடவூர் மிகவும் பிரசித்தி பெற்ற தலம். பிரம்மா ஞானோபதேசம் பெற விருப்பம் கொண்டு சிவபெருமானை வழிபட்டார். சிவபெருமான் வில்வ விதை ஒன்றை கொடுத்து அவ்விதை நடப்பட்ட ஒரு முகூர்த்தத்துக்குள் எந்த இடத்தில் முளைவிடுகிறதோ அங்கு தன்னை வழிபடும்படி தெரிவிக்கிறார். பிரம்மாவும் அந்த விதையை பல இடங்களில் நட்டு பார்த்து திருக்கடவூரில் முளைவிடக் கண்டார். இதனால் இத்தலம் வில்வவனம் என்று பெயர் பெற்றது. பாற்கடலை கடைந்து எடுத்த அமுதத்தை தேவர்கள் அசுரர்களுக்கு கொடுக்க விரும்பாமல் அதை குடத்தில் எடுத்துக்கொண்டு செல்லும்போது வழியில் நீராடுவதற்காக இத்தலத்தில் குடத்தை இறக்கி வைத்துவிட்டு நீராடச் சென்றனர். திரும்பி வந்து குடத்தை எடுக்க முயற்சி செய்தபோது குடத்தை எடுக்க முடியவில்லை. குடம் பூமியில் வேர் ஊன்றிவிட்ட இடம் ஆதலால் இத்தலம் திருக்கடவூர் என்று பெயர் பெற்றது. அந்த குடம் லிங்க வடிவில் நிலைத்து நின்றபடியால் இத்தல இறைவன் அமிர்தகடேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். சிவபெருமானின் அட்ட வீராட்டன தலங்களில் திருக்கடவூர் ஒன்றாகும். இங்குள்ள அம்பாள் வழிபாட்டில் தன்னை மறந்து அமாவாசை தினத்தை பௌர்ணமி என்று சொல்லி அரச கோபத்துக்கு ஆளாகி அபிராமி அந்தாதி பாடி முழுமதியை வானத்தில் காட்டி அரசனை மெய்சிலிர்க்க வைத்த அபிராமி பட்டர் அவதரித்த தலம் இதுவாகும். சப்த கன்னிகள், துர்க்கை முதலானோர் வழிபட்டு பேறு பெற்ற தலம். இத்தலத்தில் அவதரித்த குங்கிலிய கலய நாயனார் வறுமையில் அவதியுற்ற போதும் தம் மனைவியின் தாலியை விற்று குங்கிலிய தொண்டை செய்து 63 நாயன்மார்களில் ஒருவராகும் பேறு பெற்றார். காரி நாயனார் அவதரித்து அரசனிடம் சென்று பொருள் பெற்று பல திருப்பணிகள் புரிந்தும் வீடு பேறு அடைந்த தலமும் இதுவே.
சைவ பெருமக்களாகிய அப்பரும் சம்பந்தரும் இத்தலத்துக்கு ஒரு சேர எழுந்தருளி இத்தல இறைவனை வழிபட்டு குங்கிலிய கலய நாயனார் திருமடத்தில் தங்கியிருந்த பெருமையும் இத்தலத்தின் பெருஞ்சிறப்பாகும். இவ்வாலயத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. இவ்வாலயத்தில் காணப்படும் கல்வெட்டு ஒன்றில் இவ்வூருக்கு அருகிலுள்ள எருக்காட்டுச்சேரி என்ற கிராமமே இக்கோயிலுக்கு சொந்தம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்துக்கு அளிக்கப்பட்ட நிபந்தங்கள் நுந்தா விளக்குகளைப் போல் வேறு எங்கும் அளிக்கப்பெறவில்லை. இந்த நுந்தா விளக்கு புறங்கள் பெரும்பான்மையும் இந்த எருக்கண்டாஞ்சேரி மணற்குன்றுகளை திருத்தி நிலமாக அளிக்கப்பெற்றவை ஆகும். அப்பர் பெருமானும் தீபம் ஏற்றி வழிபடுவதை பற்றி தனது பதிகத்தில் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாலயத்தில் விளக்குகளையும் தூபங்களையும் முறைப்படி இட்டு வழிபடும் அடியவர்களுக்கு இத்தல இறைவன் கருப்பங்கட்டி போல இனிப்பவர் ஆவார் என்று கூறுகிறார். ஆலயத்தின் கிழக்கிலும் மேற்கிலும் ராஜகோபுரங்கள் இருந்தாலும் மேற்கில் உள்ள 7 நிலை ராஜகோபுரம்தான் பிரதான வாயிலாகும். கருவறையில் உள்ள அமிர்தகடேஸ்வரர் சுயம்பு லிங்கமாக மேற்கு நோக்கி காட்சி தருகிறார். கருவறை சுற்று பிரகாரத்தில் முருகன், லக்ஷ்மி, சோமஸ்கந்தர், நடராஜர், வில்வனேஸ்வரர், பைரவர், பஞ்சபூத லிங்கங்கள், சூரியன், அகத்தியர், சப்த கன்னியர்கள், 63 நாயன்மார்கள் சந்நிதிகள் உள்ளன. இவ்வாலயத்தில் நவக்கிரக சந்நிதி இல்லை. இறைவன் கருவறைக்கு முன்னால் உள்ள மண்டபத்தில் காலசம்ஹாரமூர்த்தியின் செப்புச் சிலை உருவம் பார்த்து தரிசிக்க வேண்டிய ஒன்றாகும். காலன் காலடியில் தலைகீழாக விழுந்து கிடக்கிறான். காலசம்ஹாரமூர்த்தி வலது காலை ஊன்றி இடது காலை உயர்த்தி யமனை உதைக்கும் நிலையில் காணப்படுகிறார். மார்க்கண்டேயர் அருகில் கூப்பிய கரத்துடன் நிற்கிறார். பிறகு யமனுக்கு மன்னிப்பு கொடுத்த சிவபெருமான் யமனை தன் சந்நிதிக்கு எதிரே இருக்கச் செய்து விடுகிறார். எருமை வாகனத்துடன் கரம் கூப்பியவாறு நிற்கும் யமனுக்கு சிறு கோவில் உள்ளது. யமனுடைய பாசக்கயிறு பட்டதால் லிங்கத்தின் உச்சியில் ஒரு பிளவும் மேனியில் தழும்பும் காணப்படுகின்றன. இக்கோயிலின் வெளிப்பிரகாரத்தில் கிழக்கு நோக்கியவாறு அன்னை அபிராமி சந்நிதி உள்ளது. சரஸ்வதி தேவிக்கும் அபிராமி பட்டருக்கும் அருள் புரிந்தவள் இந்த அன்னை அபிராமியே. இவ்வூரில் வாழ்ந்து வந்த பட்டர் ஒருவர் அன்னை அபிராமியின் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர். பக்தி அதிகரிக்க உன்மத்த நிலையில் இருப்பார். அவ்வாறு இருந்த சமயம் ஒருமுறை தஞ்சை மன்னர் இரண்டாம் சரபோஜி இவ்வூர் வந்தபோது இந்த பட்டரை பார்த்து இன்று என்ன திதி என்று கேட்கிறார்.
அன்னை நினைவிலிருந்த பட்டர் அமாவாசையை பௌர்ணமி திதி என்று தவறாக கூறிவிடுகிறார். பட்டரை பற்றி தவறான கருத்துக்களை மன்னரிடம் கோவில் அர்ச்சகர்கள் ஏற்கனவே கூறியிருந்தனர். இதனால் கோபமுற்ற மன்னர் அன்றிரவு பௌர்ணமியை காணாவிட்டால் பட்டருக்கு தண்டனை அளிக்கப்படும் என்று கூறிவிடுகிறார். பட்டர் அன்னை அபிராமி மீது 100 பாடல்கள் கொண்ட அந்தாதி பாட அமாவாசை அன்று பௌர்ணமி தோன்றியது. 79வது பாடலின் போது அன்னை அபிராமி தனது காதில் இருந்த தோடு ஒன்றை கழற்றி ஆகாயத்தில் வீச அது பௌர்ணமி இரவு பூர்ண சந்திரனாக காட்சியளித்தது. இவ்வாறு பட்டருக்கு அருள் செய்த இந்த அன்னை அபிராமியை வழிபடுவோர் எல்லா நலங்களும் பெறுவர். திருப்புகழில் இத்தலத்து முருகன் மீது 2 பாடல்கள் உள்ளன. இத்தலத்தில் முருகப்பெருமான் ஒரு திருமுகத்துடனும் 4 திருக்கரங்களுடனும் தனது தேவியர் இருவருடன் எழுந்தருளியுள்ளார். இங்கு முருகப்பெருமான் சிறு பாலகன் வடிவில் பார்வதியின் வலப்பக்கம் தாயை தழுவியவாறு காட்சி தருவது காண வேண்டிய ஒரு காட்சியாகும். மிருகண்டு முனிவரும் அவரது மனைவியும் புத்திர பேறு வேண்டி இறைவனை வழிபட்டு வந்தனர். அவர்கள் பக்திக்கு மெச்சி இறைவன் அவர்கள் முன் தோன்றி 1000 ஆண்டுகள் வாழும் துர்க்குணங்கள் நிறைந்த மகன் வேண்டுமா அல்லது 16 வயது வரை மட்டும் வாழும் தலை சிறந்த மகன் வேண்டுமா என்று கேட்க மிருகண்டு தம்பதியினர் 16 வயது மகனே வேண்டும் என்று வரம் கேட்டனர். மிருகண்டு தம்பதியருக்கு இறைவன் அருளால் பிறந்த மார்க்கண்டேயர் சிறந்த சிவபக்தராக விளங்கினார். அவருக்கு 16 வயது நடக்கும்போது அவரின் பெற்றோர் இறைவன் கூறியபடி விதிக்கப்பட்ட ஆயுள் 16 வயதுதான் என்பதை மார்க்கண்டேயருக்கு கூறினார். சிவபெருமானே அவரின் ஆயுளை காக்க முடியும் என்று மார்க்கண்டேயர் ஒவ்வொரு சிவஸ்தலமாக தரிசித்து வரும்போது திருக்கடவூர் வந்து சேர்ந்தார். அவர் திருக்கடவூர் தலம் வந்தபோது அவருடைய ஆயுள் முடியும் நாள் நெருங்கியது. யமன் தன் பணியை முடிக்கும் பொருட்டு பாசக் கயிற்றை மார்க்கண்டேயர் மீது வீசினான். யமனை கண்டு அச்சமுற்ற மார்க்கண்டேயர் தான் வழிபட்டு கொண்டிருந்த லிங்கத்தை ஆற தழுவிக்கொண்டார். யமனும் பாசக்கயிற்றை லிங்கத்துக்கும் சேர்த்து வீசினான். இறைவன் சிவபெருமான் தன்னுடைய பக்தனை காப்பாற்ற லிங்கத்திலிருந்து திரிசூலத்துடன் வெளிப்பட்டு காலனை சூலாயத்தால் கொன்று காலனுக்கு காலனாக கால சம்ஹார மூர்த்தியாக விளங்கினார். பின்பு பூதேவி, பிரம்மா, மகாவிஷ்ணு ஆகியோரின் வேண்டுதலுக்கு இணங்கி யமனை உயிர்ப்பித்து அருள் புரிந்தார் என்று தலபுராணம் கூறுகிறது. சிவபெருமானின் 8 வீரச் செயல்களுள் காலனை கடிந்த இந்த வீரச் செயலும் ஒன்று. கார்த்திகை மாத சோமவார நாட்களில் மூலவர் சந்நிதிக்கு எதிரில் உள்ள சங்கு மண்டபத்தில்